ஆனால் இதுவரைக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களாக போட்டியிட்டவங்க, இனி போட்டியிட போகிற இருக்கிறவங்க, நீங்கள் சீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்சிக்குள்ள சண்டை கோஷ்டி முசல் போடுறவங்க எல்லாருமே குறைஞ்சபட்சம் 50 கோடி ரூபாய்க்கான சொத்து மதிப்பு வச்சிருக்கிறார் இன்றைய தேதிக்கு.
அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இணையதளங்களில் பல்வேறு புலம்பல்கள் எழுதுறதை பார்க்க முடியுது. அதிலும் குறிப்பாக ஈரோடு கிழக்கிலிருந்து, ஈரோட்டிலிருந்து அப்படின்னு சொல்லி பல குரல்கள் எழும்புது. அந்த குரல்களில் மிக முக்கியமான குரல் எங்கள் சாதி சமூகத்தை பற்றி இப்படி பேசிட்டார் சீமான். உள் இடஒதுக்கீட்டை எதிர்த்துட்டாரு. அவர் வரவே கூடாது, கலவரம் பண்ணக்கூடிய ஆளாக இருக்கார். அவர் வந்து அவரை நாம் அவர் டென்ஷனாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி பல பேர் பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பல பேட்டிகள் வந்துகிட்டு இருக்குது. அது மாதிரிக்கே அதில் ஒன்றே ஒன்று நீங்கள் பாருங்கள்.
கட்சி சீமான் சமூக நீதிக்கு எதிரானவர். அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு உள்ளிட்ட அனைத்து பிரச்சனைகளிலும் அருந்ததியர் மக்களுக்கு எதிராக இருக்கிறவர். எனவே சீமானை அருந்ததியர் பகுதிக்குள் நுழைய விடமாட்டோம். அருந்ததியர் பகுதிக்குள் சீமான் பிரச்சாரம் செய்யக்கூடாது என்று தேர்தல் அதிகாரியை பார்த்து சந்திக்க மனுக்கிறோம். பெரியாரை இழிவுபடுத்துகிற செயல் சீமான் தொடர்ந்து செய்வது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. பெரியார் இந்த மண்ணை உருவாக்கியவர், சமூக நீதிக்கு காரணமானவர். தொடர்ச்சியாக பெரியாரை பல்வேறு விதமான பொய்யான புனையப்பட்ட பொய் செய்திகளை சொல்லி சீமான் பேசுவது கண்டிக்கத்தக்கது. எனவே சீமானை பொதுமக்கள் புறக்கணிக்க வேண்டும்.
அதில் பார்த்தீங்களா, இந்த பேட்டியில் மிக முக்கியமான வார்த்தை, முதல் வார்த்தை, மறுபடியும் ரீவைண்ட் பண்ணி வேணால் பார்த்துக்கிடுங்க, சமூக நீதிக்கு எதிரானவர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடப்பாவிகளா அப்படின்ற மாதிரி இருக்குது. சமூக நீதிக்கு எதிராக, சமூக நீதி அப்படின்னு சொல்லணும் இல்லையா, அதுக்கு எதிராக சீமான் செயல்படுகிறாருன்னு. அப்போ இவர்களுடைய பாஷையில் மொழியில் சமூக நீதினா என்ன அப்படின்றத நாம கேட்க வேண்டியிருக்குது. அப்போ இந்த வீடியோனுடைய நோக்கம் என்ன? சமூக நீதி என்றால் என்ன? சமூக நீதினா என்ன? ஏங்க ஏதாவது சொல்லுங்கங்க, சமூக நீதினா என்னங்க? உங்களுக்கு ஏதாவது தோணுதா? கமெண்ட் எழுதுங்க. நீங்கள் என்னமோ சமூக நீதினா முத்தமிழறிஞர், அப்புறம் அவர் பையன், அவர் பையன், அவர் பையன் அப்படின்னு தான் கமெண்ட் எழுத போறீங்க. அது கொத்தடிமை. நான் கேட்டது சமூக நீதி. சமூக நீதி என்னங்க அது? கி வீரமணிக்கு பிறகு அவருடைய வாரிசு அப்படின்னு சொல்லு. சமூக நீதி நான் ஏதாவது வேற ஏதாவது கேட்கல. சமூக நீதி ஏதாவது இருக்குதா? வேங்க வெயிலில் மலம் கலந்தது அதை கண்டுபிடிச்ச அப்படிலாம் எழுதாதீங்க கமெண்டில். நீங்கள் அதை பற்றி எழுதவே கூடாது. நான் உங்கள்கிட்ட கேட்டது சமூக நீதி அப்படின்னா என்னன்னு கேட்டேன். பெரியார் இயக்க தொண்டர்களே, தோழர்களே, யாரும் பார்த்துட்டு இருக்கிறீங்களா? சமூக நீதி என்றால் என்ன? எல்லோருக்கும் எல்லாம், அதுதான் சமூக நீதி அப்படின்னு ஒரு பாடம் எடுத்திருக்காப்புல நம்ம நாட்டினுடைய முதல்வர். எல்லோருக்கும் எல்லாம் கேட்க நல்லா இருக்கு இல்லையா? அப்போ திமுகவில் கடைக்கோடி தொண்டன் போஸ்டர் விட்டுறாரு இல்லையா, கொடி பிடிக்கிறார் இல்லையா, தலைவர் வாழ்க அப்படின்னு போஸ்டர் விட்டுறாரு, சுவர்விளம்பரம் எழுதுறாரு, மாவட்ட செயலாளரே அவரே இவரே சிங்கமே எழுச்சி நாயகனே அப்படிலாம் பெயிண்டிங் ஆர்டிஸ்ட் எழுதுறாங்க.
கொடி பிடிச்சி கஷ்டப்பட்டு கட்சிக்காக உழைக்கிறாரு, உறுப்பினர்களை சேர்க்கிறாரு. அவருக்கு மிஞ்சினது நம்ம ஒரு பிரியாணி போட்டோமும் கோட்டுறோம், கொஞ்சம் சைடிஸில் அப்பப்போ கொஞ்சம் செலவுக்கு பைசாவும் தான். அவருக்கு எம்எல்ஏ சீட்டு கிடைக்குமா? திமுக கட்சியில் கட்சிக்காக பாடுபடக்கூடிய ஏழை தொண்டனுக்கு எம்எல்ஏ சீட்டு கிடைக்குமா? நான் வேற எதுவும் கேட்கல. சின்னத்துக்கு ஓட்டு போட போறீங்க, கொள்கைக்கு ஓட்டு போட போறீங்க, அவ்வளோதானே. உங்கள் சின்னத்தில் எவனா ஜெயிப்பான்ல, உங்கள் கொள்கைக்கு எவனா ஜெயிப்பான்ல. ஏழைக்கு ஓட்டுக்கு சீட்டு கிடைக்குமா? சீட்டு கிடைக்குமா? கார் இருக்கக்கூடாது. இப்போ கார் என்கிட்ட இல்லை அப்படின்னு காமிச்சிட்டு இப்போ பெரிய பெரிய கம்மர் காரில் போகிறதெல்லாம் பேசலை. உண்மையிலே இந்த தொண்டன்ட்ட சொந்த வீடு இருக்கக்கூடாது, உண்மையிலேயே அவர்கிட்ட கார் இருக்கக்கூடாது. ரேஷன் அரிசி சாப்பிட்டு வாழக்கூடிய எளிய தொண்டனாக இருக்கணும். அவருக்கு இந்த கட்சியில் எம்எல்ஏவாக போட்டியிடுற சீட்டு கிடைக்குமா? அங்கீகாரம் கிடைக்குமா? ஜெயிக்கிறார் தோக்குறார், அப்புறம் ஒரு சீட்டு கிடைக்குமா? அப்படி கிடைச்சதுன்னா சமூக நீதியை முதல் படி எட்டுட்டீங்கன்னு அர்த்தம். அதுதான் முதல் படியே. ஏம்னா ஏழை எளிய மக்களுக்காக துவங்கப்பட்ட இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். அப்படித்தான் நீங்கள் தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறீங்க. ஆனால் இதுவரைக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களாக போட்டியிட்டவங்க, இனி போட்டியிட போகிற இருக்கிறவங்க, நீங்கள் சீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்சிக்குள்ள சண்டை கோஷ்டி முசல் போடுறவங்க எல்லாருமே குறைஞ்சபட்சம் 50 கோடி ரூபாய்க்கான சொத்து மதிப்பு வச்சிருக்கிறார். இன்றைய தேதிக்கு 50 கோடி குறைஞ்சபட்சம். கட்சிக்கு ஃபண்டிங் எவ்வளோ கொடுப்பீங்க, எவ்வளோ செலவு பண்ணுவீங்க? உங்கள் பகுதியில் உங்கள் சாதி எத்தனை பேர் இருக்கிறாங்க பார்த்தனை சீட்டு கொடுக்குறீங்க? உங்கள் பகுதியில் உங்கள் சாதி ஆளுக்கு எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்து சீட்டு கொடுப்பீங்கனாலே அங்கே சமூக நீதி முடிஞ்சு போச்சு. சீமான் சமூக நீதிக்கு எதிரானவர் கேட்க நல்லா இருக்குது. சமூக நீதிக்கு இவங்க பேசுகிற ஆதரவு திமுக கொடுக்குதா? சமூக நீதி காத்த வீராங்கனை பட்டம் திமுகவுக்கு இல்லை, அதிமுகவுக்கு. அதாங்க மேட்ரு. அப்போ திமுக சமூக நீதியை காக்கலை, ஆனால் சீமானை திட்டுற குரூப்பு திமுக காரவங்க திட்டுறாங்க. என்னன்னு சமூக நீதிக்கு எதிரானவர் சீமான், உள்ளிட ஒதுக்கிட்டு எதிர்க்கிறாரு. என்ன கொடுமை! ஒரு ஊரில் 100 பேர் இருக்கிறாங்க, 100 பேரும் குறிப்பிட்ட ஒரே கம்யூனிட்டியாக இருக்கிறாங்க அப்படின்னா இடஒதுக்கீடு தேவையில்லை, எல்லாரும் ஈக்குவல், ஒரே கம்யூனிட்டியாக இருக்காங்க. சரி, ஒரு ஒட்டுமொத்த இந்தியா கணக்கு பண்ணும்போது இல்லைங்க, பிரிந்து இருக்கிறாங்க. ஒருத்தன் மேலே இருக்கா, ஒருத்தன் கீழே இருக்கா, ஒருத்தன் இடைநிலையில் இருக்கா, ஒருத்தன் ரொம்ப தாழ்நிலையில் இருக்கிறா. இவனுக்கு வந்து எல்லாருக்கும் ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறக்கா இடஒதுக்கீடு சிஸ்டம் கரெக்ட், சரிதான், ஒத்துக்கலாம். இப்போ இதில் இந்த நாட்டுக்கு சம்பந்தம் இல்லாதவங்க அப்படிலாம் பார்க்கல, இந்த மொழிக்கு சம்பந்தம் இல்லாதவங்க அப்படிலாம் பார்க்கல, தமிழ்நாட்டின் அரசு வேலை தமிழர்களுக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது யார் தமிழர்னு தேடும் பொழுது அரசு வேலையில் இருக்கிற பல பேர், துப்புரவு பணி உட்பட கலெக்டர் வரைக்கும் எல்லாரும் போகும் பொழுதும் பல பேர் இங்கே தமிழர்கள் இல்லாமல் இருக்காங்க. அப்போ இந்த வேலை வாய்ப்பு யாருக்கு கொடுக்கணும் அப்படின்றத குடிவாரி கணக்கெடுப்பு எடுப்பேன், எடுத்து அதை சரி பண்ணுவேன்னு சொல்றாரு. இது சீமான் சொன்னா உங்களுக்கு கோவம் வருது இல்லையா? பாராளுமன்றத்தில் திமுகவினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற கனிமொழி அவர்கள் பாராளுமன்ற வளாகத்து வெளியே வந்து பத்திரிகையாளர் பேட்டி கொடுக்குறாங்க. கேஸ்ட் சென்செக்ஸ், சாதிவாரி கணக்கெடுப்புன்னு உங்களுக்கு தமிழில் சொன்னால் குடி பார்க்குறாரு, சாதி பார்க்குறாருன்னு சொல்லுவீங்களே, இங்கிலீஷில் சொன்னாங்க கேஸ்ட் சென்செக்ஸ் எடுக்கணும், அதுக்கு நாங்கள் வலியுறுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்லி மத்திய அரசாங்கம் நாங்கள் வலியுறுத்துவோம்னு சொல்கிறாங்க. எதுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க? எவ்வளோ எண்ணிக்கையில் யாராக இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிறது. இதே தான் சீமானும் சொல்கிறாரு, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து தமிழ் சாதிகள் யாருன்னு பார்த்து வேலை வாய்ப்பை மாற்றி போடுவேன்னு சொல்கிறாரு. இந்த உள் இடஒதுக்கீடு அதுக்கு எதிர்க்கிறா இருக்கிறாரு இவரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே கோச்சுக்கிறீங்க. என்ன அது சமூக நீதின்றீங்க? அப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து யார் யாருக்கு எவ்வளோ இருக்குது, தலை கணக்கு எவ்வளோ இருக்குது, யார் மக்கள் தொகையில் கூட இருக்கா குறையா இருக்கா, கம்மியாக இருக்கவனுக்கு இவ்வளோ வேலை வாய்ப்பு, கூட இருக்கவனுக்கு இவ்வளோ வேலை வாய்ப்புன்னு பிரித்து போடணும் அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு சரியில்லைன்னா அப்போ எதைத்தான் சரின்றீங்க நீங்கள்? ஒரு 50 பேர் 100 பேர் சேர்ந்து போராடி உடனே எல்லாரும் போராட்டம் பண்ணால் உடனே டக்குன்னு கொடுத்துடணுமா? ரயிலில் மறிச்சா கொடுத்துடணுமா? கல் எடுத்து அடிச்சா கொடுத்துடணுமா? மரத்தை வெட்டினா கொடுத்துடணுமா? அப்படின்னு சேர்த்து கொடுத்துடணுமான்னு கேட்டால் அதுக்கும் நீங்கள் எதிர்க்கிறீங்க, அதை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. ஒரு பக்கம் ஏன் கொடுத்துருக்குறாங்க அதை சரி பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால் அதையும் இங்கிட்ட கேள்வி வைக்கக்கூடாது, அங்கே மட்டும் கொடுத்துறாது அப்படின்றீங்க. இது எப்படி மனப்போக்கு? சரி, சமூக நீதிக்கு அடுத்து வருவோம். சமூக நீதி என்றால் என்ன அப்படின்னு பார்க்கிற பொழுது ஏழை எளிய மக்களுக்கு முதல்ல தேர்தலில் போட்டியிடுற வாய்ப்பை கவர்மெண்ட் கொடுத்தாலும் கட்சிகள் கொடுக்கறதில்ல. இதை திமுக கொடுக்குமா? ஏன்னா அதிமுகவும் சேர்த்து பிஜேபியும் சேர்த்து, என்ன திமுக மட்டும் மற்ற கட்சியில் என்ன யோக்கியமா? காங்கிரஸும் கொடுக்கறது இல்லை. ஏழை எளிய மக்கள் தேர்தலில் போட்டியிடுற வாய்ப்பு கொடுக்குற இந்தியாவிலே ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். பொது தொகுதியில் கொண்டு போய் எல்லா சமூகத்தையும் கலந்து போடுறதுக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுக்குறதும் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நீங்கள் பொது வீதியில் நடக்க முடியாது அப்படின்றது எப்படிப்பட்ட சொல்லாடலோ, அதே போல பொது தொகுதி கேட்கலாமா அப்படின்றதும் அதே மாதிரி மோசமான சொல்லாடல் தான் அப்படின்னு நியூஸ் 7ல் வன்னியரசு பேட்டி கொடுக்குறாப்புல, விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து நெல்சன் தான் பேட்டி எடுத்திருக்காப்புல, கேட்டு தெரிஞ்சுக்கிடுங்க, பழைய இன்டர்வியூ வீடியோலாம் இருக்குது. அதில் தெளிவாக சொல்கிறாப்புல எங்களுக்கு பொது தொகுதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி, பிளாஸ்டிக் சேர் தான் உட்கார வைக்கிறான்னு கிட்டத்தட்ட அவரும் மறைமுக சொல்லிட்டாப்புல. அப்போ சமூக நீதி எங்கே இருக்குது? இவர் பொது தொகுதியில் திமுகவில் சீட்டு கேட்டு கொடுக்கல, ஆனால் நாம் தமிழர் கட்சி அதே சாதி சமூகத்தை சார்ந்தவங்களுக்கு பல பேருக்கு பொது தொகுதியில் சீட்டு கொடுத்துருக்குது. அப்போ யார் சமூக நீதிக்கு காவலன்? யார் காவலன்? தேர்தலில் போட்டியிடுற வாய்ப்பு இதுவரைக்கும் கிடைக்கப்பெறாத தமிழ் சமூகங்களை தேடி சீட்டு கொடுத்துருக்காங்க. நாம் தமிழர் கட்சி கொடுத்துருக்குது, திமுக கொடுத்துருக்குதா? திராவிட கழகம் தான் இதை கொடுக்கணும், இந்தந்த சமூகங்கள்லாம் இது வரைக்கும் தேர்தல் நின்னதில்லை, இவங்கெல்லாம் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட கடைநிலையில் இருக்கிறாங்க, இவருடைய வாழ்க்கையை மேலே கொண்டு வர இவங்களுக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பதவி கொடுக்கணும், இவங்களுக்கு ஒரு அமைச்சர் பதவி கொடுக்கணும்னு திராவிட கழகம் எடுத்து எடுத்து கொடுத்துருக்குதா? ஆசிரியர் வீரமணி எடுத்து கொடுத்துருக்கிறாரா? இல்லை சீமானுக்கு எதிராக பேசுகிற பல பேர் எடுத்து டேட்டா கொடுத்து திமுக வலியுறுத்திருக்கீங்களா? அதை கண்டித்து சாலை மறியல் போராட்டம் பண்ணியிருக்கீங்களா? அதை கண்டித்து எல்லா வேலைகளும் பார்த்துருக்கீங்களா? அவ்வளோ ஒன்றும் இல்லையே.
அப்புறம் எப்படி நீங்கள் இடஒதுக்கீடு, நீங்கள் சமூக நீதிக்கு ஆதரவானவராக இருவீங்க, நாம் தமிழர் கட்சி எப்படி எதிரானவங்களாயிரும்? சட்டமன்றத்துக்கு போய் எந்த பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகம்னு சொல்கிறாங்களோ அந்த இடத்துலேருந்து வந்த ஒருத்தர் அந்த மக்களின் வழியே அந்த மக்களுடைய பிரச்சனையை சட்டமன்றத்தில் போய் தீர்மானம் போட்டு பிரச்சனைகளை தீர்த்து சரி பண்ணுவார். அது மூலமாக வாழ்க்கை தரத்தை மேலே கொண்டு வருவாருங்கிறது தான் தேவைப்படுது. அதை விட்டுட்டு துப்புரவு பணிக்கு மட்டுமே குறிப்பிட்ட சாதியை போடுவாங்க, அதுதான் சமூக நீதி அப்படின்னா அது என்ன சமூக நீதி இருக்குது? சமூக நீதினா எல்லாருக்கும் எல்லாம் செய்யணும்ல. துப்புரவு பணி அது என்னங்க? திராவிட கழகத்தினுடைய அலுவலகத்தை துப்புரவு பண்ணுறதுக்கு ஒரே சாதி, திமுகனுடைய அலுவலகத்தை துப்புரவு பண்ணுறது ஒரே சாதி, சாப்பிட்ட எச்சியல் எடுக்கிறது அதே சாதியாக இருக்குது. அது என்ன உயர்நிலை இடைநிலை சாதிகள் அங்கே போடவே இல்லை. தமிழகத்தில் துப்புரவு பணியாளர்கள் எந்த சாதியிலும் இருக்காங்க? குறிப்பிட்ட சாதிகளில் தானே இருக்கிறாங்க. அதெல்லாம் இதை கேட்க மாட்டாங்களா? நாம் தமிழர் கட்சி என்ன சொல்லுது? அதுவும் வேலை தான், அதுவும் அரசாங்க வேலை தான், எல்லா சாதியும் கலந்து செய்யணும்னு சொல்லுது. இதில் சீமான் உங்களுக்கு சமூக நீதிக்கு எதிரானவர் ஆயிட்டாரா? சரி, சமூக நீதி என்றால் என்ன அப்படின்றத தயவு செஞ்சு எனக்கு சொல்லிக் கொடுங்க. எனக்கு தெரியலப்பா, திமுக சொல்கிறதான் சமூக நீதினா, பெரியார் இயக்கம் சொல்கிறதான் சமூக நீதினா, எது சமூக நீதி கரெக்டாக சொல்லுங்கள். எல்லோருக்கும் எல்லாம் அப்படின்னு மட்டும் வார்த்தை மட்டும் சொல்லக்கூடாது. எல்லோருக்கும் எல்லாம்னா எல்லோருக்கும் எல்லாம் இதுவரைக்கும் என்ன கிடைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு இதுதான் சமூக நீதி. ஒரு சாம்பிள் சொல்லுங்கள். அல்லது இதுதான் சமூக நீதி இப்படி நடத்தியிருக்கிறோம் அப்படின்றத ஒரு சாம்பிள் கரெக்டாக சொல்லுங்கள். வார்த்தை ஜாலங்களில் உழப்பிட்டு போகாதீங்க. இது வரைக்கும் வார்த்தை ஜாலங்களை போட்டு தான் மக்களை ஏமாத்திட்டு இருக்கிறீங்க அப்படின்றத மக்கள் ஒரு நாள் புரிஞ்சுக்கிடுவாங்க. துப்புரவு பணி பண்ணுறதுக்கு குறிப்பிட்ட சாதியை மட்டும் ஒதுக்குறது சமூக நீதி கிடையாது அப்படின்றது என்னோட நிலைப்பாடு. சரி, உங்கள் மன கருத்துக்களை பதிவு செய்யுங்க. சீமான் இங்கே வரக்கூடாது அங்கே வரக்கூடாதுன்னு இல்லை, நாட்டே அவர் தான் ஆள போகிறாரு. எங்கே வேணால் வருவார். வர்ற அன்னைக்கு இப்போ சீமான் வரக்கூடாது அப்படின்னு சொன்னவங்களாம் ஒரு ஓரமாக உட்காந்து முக்காடு போட்டு அழுங்க. அவர் பேசுகிறத கேட்டுட்டு நல்லா இன்னும் வைப்ரண்ட்டாக கோவப்பட்டு உங்கள் மேலே நீங்களே கோபத்தில் உங்கள் மேலே நீங்களே அடிச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள்.
ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.